ம்.
இந்த எடுத்து வச்சிருங்கிறேன்.
வருஷாது அதெல்லாம் இங்கே வச்சுட்டோம். ஏன் வருஷது?
சரி அப்பா.
ம்.
இன்னைக்கு வந்து நான் டைரக்டர் ஆயிட்டேன்.
ஆ.
அதனால தான் கையில் குல்லா எடுத்திருக்கேன். டைரக்டர்னா குல்லா இருக்கணும்.
டேரக்ட்னா கையில் குள்ளா எடுக்கக்கூடாது, படம் நல்லா எடுக்கணும்.
நீங்கள் படத்தில் நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
ஆ, ஏன் ஆசையெல்லாம் ஆசைலாம் இருக்குது.
அப்படின்னா ஹீரோவாக நடிக்க ஆசையா, ஹீரோவோட அப்பாவா நடிக்கணும்னு ஆசையா, இல்லை வில்லனா நடிக்கணும்னு ஆசையா உங்களுக்கு?
அதை ஹீரோவை நடிக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க சார், வயசாகிடுச்சு. அப்பாவும் நடிக்க முடியாது, இடையிலே ஆபத்து கொண்டு போடுவாங்க.
யா.
வில்லனா நடிச்சேன்னா கடைசி வரலையும் அந்த படத்தில் வரலாம்.
அதனால வில்லன்.
அதனால் வில்லனா இருக்கலாம்னு இருக்கேன்.
சரி, இப்போ நீ வந்து ஹீரோட அப்பான்னு வச்சுக்க.
ஆ.
இப்போ நீ வந்து ஹீரோட அப்பா ரோல் பண்ணுப்பா. ஹீரோ வந்து ஒருத்தர் அடிச்சிடறாரு.
சரி.
அடிச்சோடனே உன்னை வந்து வில்லன்கெல்லாம் ஒன்றா ரவுண்ட போடுறாங்க. இப்போ நீ தான் வில்லன், ஹீரோட அப்பா. ஏய், உன்னை இன்னைக்கு மதியம் உன்னை இன்னைக்கு முடிக்காம போக மாட்டேன்டா.
எங்க? ஏன் என்ன கேட்பேன்?
உங்க பையன் என்ன பண்ணான் தெரியுமா? எங்க தலைவரையும் மேலேயே கை வச்சிருக்கான். ஆனா
அப்பனாக்கா போய் அவன் கை வச்சவனா நக்கடா, ஏன் என்கிட்ட வரமா? அவனை நக்க வைக்கிற என்கிட்டயே வரணுன்னு தாங்க சொல்லுவேன்.
அப்படி டைரக்டர் என்ன சொல்ல சொல்றாரோ அதான் சொன்னேன்.
ஆ.
அப்படிங்களா, நான் வந்து அவனை கண்டிச்சுக்கிறேங்கன்னு சொன்னேன். <laughs>
ஓ அப்படி, சரிங்க. இதுக்கு மேலே பையன் உங்கள்கிட்ட வரமாட்டான், நான் பார்த்து அவனை கண்டிச்சு வச்சுக்கிறேன்.
அதையும் மீறி வந்து உன்னை அடிச்சிடறானோ, வில்லங்கெல்லாம் அடிச்சிடறானோ, என் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த செய்தி எனக்கு வருது.
ஆ. ஆ.
உடனே நான் சும்மா இருப்பேனா?
நீ ஏன் சும்மா இருப்ப? சிரிச்சுக்கிட்டு இருப்ப. கிழவனை போட்டு தள்ளி விட்டாங்களா?